அனைவருக்கும் வணக்கம். பச்சோந்தி விஷ்ணு பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. யார்கிட்ட கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கீலா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்காங்களே, உலக உத்தமி உத்தமின்னு சொல்லி நெட்டில் போட்டிங்கன்னா இந்த அம்மா பேர் தான் வரும். இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா விசித்ரா அம்மா மேலே என்ன ஒரு கடுப்பு, என்ன ஒரு காண்டு, என்ன வன்மம்னே தெரில. அவங்க கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து உங்கள் வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, அதை நீங்கள் வெளியே வந்தோடனே பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதை போட்டு தேவையில்லாமல் அந்த கொஸ்டினை கேட்டோன்னே இவர் சும்மா இருப்பாரா பச்சோந்தி விஷ்ணு? அவர் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட வளர்ப்பை பற்றி விசித்ராவுக்கு வந்து என்ன தெரியும், எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தங்கச்சி இருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொன்னார் பாரு. அவங்க வந்து ஒரு கேம் ஆடுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப் பற்றி ஒரு கேம் அவங்க வந்து ஆடுவாங்க. பர்சனல் லைஃப்பில் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை வச்சு அவங்க வந்து கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டான். விசித்ரா வந்து பர்சனல் லைஃப்பை எடுத்து கேம் ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ் வந்து நேற்று நைட்டு அவர் சொன்னார், இந்த மாதிரி என்ன வீச்சில் எல்லாமே கேட்டுக்குவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நாமினேஷன் பண்ணுறதுக்கு கேமுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சோந்தி விஷ்ணு வந்து அளக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இப்போ நம்மளோட ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும். இவர் வந்து வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி விசித்ராமா எந்த இடத்துல சொன்னாங்க, அதே மாதிரி கூல் சுரேஷ் பர்சனல் லைஃப் பற்றி எங்கே சொன்னாங்க? சொல்லவே இல்லை. இந்த இடத்துல பாருங்க, சக்கீலா என்ன சொல்லுது அப்படின்னா துரோகம். கூல் சுரேஷ் வந்து பர்சனலாக சொன்னதை நாமினேஷன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னே துரோகம் இல்லையா, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தமி அம்மா வந்து கொந்தளிக்கிறாங்க, சக்கீலா அம்மா வந்து கொந்தளிக்கிறாங்க. என்ன அப்படி பர்சனலாக என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்போ நாமினேஷன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, பர்சனல் லைஃப் பற்றி என்ன சொன்னாங்க? அந்த ஆள் திருப்பி பேசினானே அதை பற்றி இந்த சக்கீலாவுக்கு தெரியுமா, இல்லை இந்த விஷ்ணுவுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கவே தகுதி இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் சொன்னானே, அது தெரியுமா? அது இந்த சக்கீலாவுக்கு தெரியுமா? இல்லை இந்த விஷ்ணு பயலுக்கு வந்து காதில் ஏதாவது இது வச்சுருக்கானா? அப்படி என்ன பர்சனலை பற்றி பேசிட்டாங்க? ஒன்றுமே பேசலையப்பா. கூல் சைஸ் பர்சனலை பற்றி எங்கே பேசுனாங்க? வரும்போது உங்கள் பொண்டாட்டிகிட்ட வந்து சொல்லாமல் வந்துட்டீங்க, இதுக்கு மேலேயாவது எங்கே போனாலும் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன அப்படியே பெருசாக பர்சனல் லைஃப் பற்றி பேசிட்டாங்க, பர்சனல் பற்றி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆள் சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் உட்காந்துட்டு சக்கீலா துரோகம் துரோகம் துரோகமுங்க என்னென்ன ஊட்டுறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சக்கீலா எந்த இடத்துல சொன்னா, இது விசித்ராமா வந்து எந்த இடத்துல சொன்னாங்க சொல்லுங்க. அதாவது இந்த ஆள் வந்து கேப்டனாக இருக்கான். கேப்டனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து எடுத்தெறிஞ்சு யாராக இருந்தாலும் எடுத்தெறிஞ்சு எடுத்துட்டு கடைசியில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்களாம் எதுக்கு வந்தீங்க, உங்களுக்குலாம் 50 வயசு ஆகி போச்சு, முட்டி தேஞ்சு போச்சு, சைக்கிள்லாம் ஓட்ட முடியாது, அப்படின்னு நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இரு, நீ எல்லாம் வந்து வேஸ்ட்டு, நீ எல்லாம் இருக்கதே வேஸ்ட்டு, என்னமோ பல வார்த்தையில வந்து சொல்லியிருக்காருங்க. ரொம்ப வார்த்தை மறந்துருச்சு. அதெல்லாம் வந்து எடுத்து பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா உண்மையாலுமே வந்து விஷ்ணுக்கு வந்து வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி விடுங்க. சரி விசித்ராமா சொன்னார். இதே விஷ்ணு அதே அர்ச்சனா வந்து என்ன சொன்னார் சொல்லுங்கள். அர்ச்சனா ஒரு குப்பை, அர்ச்சனா ஒரு கேவலம், அர்ச்சனா ஒரு பைத்தியம், அர்ச்சனா ஒரு லூசு, இப்படி தான் வந்து உங்கள் அம்மா அப்பா வளர்த்தாங்களா உன்னைய? ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு உன வயசு தக்கன ஒரு பெண்ணை பார்த்து அர்ச்சனா வந்து குப்பை, அர்ச்சனா வந்து கேவலம், அர்ச்சனா வந்து பைத்தியம், அர்ச்சனா லூஸு, அர்ச்சனா வந்து வேஸ்ட்டு, இப்படி தான் உங்கள் அம்மா அப்பா வளர்த்தாங்களா சொல்லுங்கள். இப்படி பேசுனா ஒருத்தனை என்னடா நினைப்பாங்க?
பைத்தியம், லூஸு, குப்பை அப்படின்னு சொல்லி அர்ச்சனா பேசுகிறேன். உனக்கு வளர்ப்பு சரியில்லைன்னா வளர்ப்பு சரியில்லைன்னு தான் சொல்லுவாங்க. உடனே அதை சொல்லிட்டாங்க. எனக்கு மேடம், அவர் சொல்கிற எனக்கு 34 வயசு மேடம், கல்யாணமே ஆகலை மேடம், அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து 2 தங்கச்சி இருக்காங்க, ஒன்றுக்கு தங்கச்சிக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பர்சனல் லைஃப் பற்றி இந்த ஆள் தான் வெளியே சொல்கிறேன். இந்த ஆள்கிட்ட எவனா கேட்டானா பர்சனல் லைஃப் பற்றி? அவங்க என்ன சொன்னாங்க, உன்னுடைய வளர்ப்பு சரியில்லை, நீ வளர்ந்த விதம் சரியில்லை, அவ்வளோதான். அப்பா எவ்வளோ நல்லவனா இருப்பான், அம்மா எவ்வளோ நல்லவனா வளர்ப்பாங்க, தங்கச்சி எல்லாம் நல்லவனா இருப்பான். ஆனால் அவன் பொறுக்கியால சில பேர் இருப்பான். அப்படியே நல்ல அப்பா அம்மாவுக்கு நல்ல ஒரு ஆள் உன்னைய மாதிரி ஒரு ஆள் கூட பிறந்திருக்கலாமே, யாருக்கு தெரியும்? நீ பாரு பெரியவங்களை வந்து மதிக்காமல் அப்படியே. நான் தான் மேடம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நான் கேப்டனாக இருக்க போய் தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், உங்களால் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது, முட்டி தேஞ்சு போச்சு, சைக்கிள்லாம் ஓட்ட முடியாது அப்படின்னோடனே அவங்க அழுதாங்களே. அதை இந்த சக்கீலா பார்க்காம துரோகியா பெரிய இந்த சக்கீலா அப்படியே வந்து ரொம்ப அப்படியே ஓவராக பேசுது, உத்தமி மாதிரி. இது வந்து வாழ்க்கையில் யாரையுமே எடுத்தறிஞ்சு பேசாது, யாருமே இதாக பேசாது. இந்த அம்மா உட்காந்து அடுத்த பர்சனல் லைஃப் பற்றியே தான் பொழுதன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கும். இந்த அம்மா வந்துட்டு பெரிய உத்தமி மாதிரி வந்துட்டு இப்படி விசித்ரா சொல்லிட்டாங்க, அது கேமில் வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஆள் உடனே அவங்க பர்சனல் லைஃப் பற்றி பேசுகிறது தான் ஒரு கேமேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆத்தாத்தனை ஆற்றிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னென்ன இவரெல்லாம் பச்சுவந்தி விஷ்ணுங்க, ஒன்றா நம்பர் ஒரு பச்சுவந்தி. இதே விஷ்ணு தான் அந்த கேப்டன்சி முடிஞ்சு கமல் சார் திட்டு வாங்கிட்டு இருக்கும்போது இவங்க தான் போய் வந்து பேசுனாங்க விசித்ரா. அதெல்லாம் எங்கே இந்த இதுக்கெல்லாம் தெரிய போகுது. இந்த சக்கீலாவுக்கெல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னோடனே வந்துட்டு அந்த துரோகி துரோகம் என்ன பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.